السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. وما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கொரட்டூர் மஸ்ஜித் நூர் மற்றும் Khairul bariyyah மகளிர் அரபிக் கல்லூரி மற்றும் புரசை வட்டார ஜமாஅத்துல் உலமா இணைந்து நடத்தக்கூடிய இளைஞருக்கான தலைமைத்துவ வழிகாட்டுதல் நிகழ்விற்கு தலைமை பொறுப்பேற்று சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய தலைவர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விற்கு சிறப்பான முறையிலே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களே, ஜமாஅத்தார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய அன்பும் அருளும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான ஒரு நிகழ்ச்சியினை இந்த கொரட்டூர் மஸ்ஜித் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றது. அவ்வப்பொழுது இதுபோன்று சிறப்புக்குரிய நிகழ்வுகளை நடத்தி இந்த சமூகத்திற்கான சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொரட்டூர் பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்கள் மற்றும் தகுதி வாய்ந்த தலைமை இமாம் அன்பு சகோதரர் மன்சூர் அலி ஜமாலி ஹதரத் அவர்கள், இதற்காக வேண்டி யாரெல்லாம் தங்களது உடலாலும் பொருளாலும் தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பெருமக்களுக்கும் அல்லாஹு தாலா பல்வேறு விதமான பாக்கியங்களை ஹைர் பரக்கத்துகளை அல்லாஹ் தந்தர் புரிவானாக. இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்திடக்கூடிய பரந்த மனப்பான்மையையும் அதற்குண்டான எல்லா விதமான உதவிகளையும் அல்லாஹு தாலா தன் புறத்திலிருந்து இவர்களுக்கு வழங்கி அருள் புரிவானாக என்ற துவாவோடு ஒரு சிறு வார்த்தைகளை நாம் கூற ஆரம்பம் செய்கின்றோம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் அவர்களை வழிகாட்டி அவர்களை ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு வருவது என்பது காலத்தினுடைய ஒரு முக்கியமான அம்சமாக திகழ்கிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய சூழ்நிலைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைத்து துறைகளிலும் அந்த துறையை சார்ந்தவர்கள் தங்கள் முன்னேற்றத்திற்காக வேண்டி அவர்கள் கையில் எடுப்பது இளைஞர்களை தான். அந்த இளைஞர்களை தங்களுடைய வசப்படுத்தி கொண்டு தங்களுடைய அந்த துறையை உயர்த்துவதற்காக வேண்டி, தன்னுடைய அந்த சாதனையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி அவர்களை எப்படியெல்லாம் அவர்கள் வழிபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு அரசியலாகட்டும், அல்லது சமூகத்தினுடைய எல்லா பொறுப்புகளாகட்டும், அல்லது ஆங்காங்கே இயங்கிக் கொண்டு கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்களாகட்டும், இவை அனைத்துமே அவர்கள் முன்வைப்பது இளைஞர்களைத்தான். அவர்களுடைய கொள்கையினுடைய சாராம்சத்தை அந்த இளைஞர்களுடைய வாயிலாகத்தான் அவர்கள் புகுத்தி அவர்களை தன் வசப்படுத்தி அவர்களுடைய தேவைகளுக்காக வேண்டி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இதில் பலரும் தங்களுடைய தவறான வழிகளுக்காக வேண்டி அந்த இளைஞர்களை அவர்கள் முன்னெடுத்து செல்வதனால்தான் இன்றைக்கு பல்வேறு விதமான பாதிப்புகள் இந்த சமூகத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஆகவே தான் இளைஞர்களை பண்படுத்துதல், அந்த இளைஞர்களுக்கு உண்டான உயர்தரமான வழியினை காட்டுவது அப்படிங்கிறது இஸ்லாத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அம்சமாக காணப்படுகிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஆகவே தான் அந்த சமுதாயம் ஒரு உயர்வான அந்தஸ்தை பெற வேண்டுமானால் அந்த இளைஞர்களை ஊக்குவ ஊக்குவித்து அவர்களுக்கு நல்ல பண்புகளை போதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் கூட தனக்கு நபித்துவம் கொடுக்கப்பட்ட அந்த வயதிலிருந்தே அவர்கள் அதற்காக வேண்டி போராடி இருக்கிறார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. பெருமானார் சொல்வார்களா இல்லையா, இன்னமா புஇஸ்து லியுத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் உங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டிருப்பது நற்குணங்களை உங்களுக்கு பரிபூர்ணமாக ஆக்கி காட்டுவதற்காக வேண்டித்தான் என்று பெருமானார் சொன்னாங்க. அப்ப நல்ல குணங்களை போதித்தால் மட்டும்தான் ஒரு சமூகம் உயர்ந்த அந்தஸ்தை அடைய முடியும். நற்குணங்கள் கொண்டிருந்தால் மட்டும்தான் அந்த சமூகத்திற்கு உயர்வான அந்தஸ்து அல்லாஹ்வினிடத்தில் கிடைக்கும் என்பதற்காக வேண்டித்தான் நபி அவர்கள் தனது வாழ்நாளில் அதிகம் அதிகமாக நற்பண்புகளை போதித்து ஒரு உயர்ந்த சமூகத்தை, சஹாபா பெருமக்களை அவர்கள் வழி நடத்தினார்கள் என்பது வரலாறு. ஆகவே இன்றைக்கு எதேதோ மீது அவர்கள் காதல் வயப்பு வயப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது ஒரே ஒன்றே ஒன்றுதான். எதை எதையோ நீங்கள் நேசிக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்களை நேசிக்கிறீர்கள், விளையாட்டு வீரர்களை நேசிக்கிறீர்கள், கண்ட கண்ட சினிமா தலைவர்களை எல்லாம் நேசித்துக் கொண்டிருக்கிறீர்களா இல்லையா? இதையெல்லாம் கைவிட்டு விட்டு உயிரிலும் மேலான உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நீங்கள் நேசிக்க பழகுங்கள். அப்ப எப்ப நீங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பித்து விடுவீர்களோ அப்பொழுதே உங்களுக்கு தலைமை பண்பு என்பது கிடைத்துவிடும். அப்பொழுதே உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இம்மையிலும் உங்களுக்கு கொடுப்பான், நாளை மறுமையிலும் உங்களுக்கு கொடுப்பான். அப்ப அந்த பெருமானாருடைய நேசத்தை நமது சமுதாய மக்கள்கிட்ட, குறிப்பாக இளைஞர்களுடைய உள்ளத்தில் அந்த மஹப்பத் நபியை புகுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய உள்ளம் சீரடையும், அவர்களுடைய செயல்களும் சீரடையும். சஹாபா பெருமக்களுடைய வாழ்வு பண்பட்டதற்குண்டான முக்கிய காரணமே அதுதானே. வரலாறுல பல சஹாபா பெருமக்களுடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுல நுஐம் இப்னுல் அம்ருல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற ஒரு நாயக தோழரை குறித்து சொல்லி காட்டுவார்கள். நுஐம் இப்னுல் அம்ருல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை குறித்து சொல்லுகிற பொழுது அவங்க ஒரு விகடகவி மாதிரி. எப்பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு அவங்களுடைய சபைக்கு வந்தாலும் பெருமானாரை ஏதாவது ஒரு நகைச்சுவையான விஷயங்களை சொல்லி நபி அவர்களை சிரிக்க வைத்து விடுவார்கள். சில பேருக்கு இயற்கையிலேயே அந்த குணம் இருக்கும் இல்லையா? பேசுகின்ற பொழுது ஒரு நகைச்சுவை துணிக்கும் விஷயத்தோடு அவங்க என்ன செய்வாங்க, பேசுவாங்க. அப்போ சுற்றிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய பேச்சு ரசித்து என்ன செய்வாங்க, சிரிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி நபி அவர்களை எப்பொழுதுமே அவர் என்ன செய்வார், சிரிக்க வைக்கக்கூடிய குணம் கொண்டவர் நுஐம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரு நிகழ்ச்சியை சொல்லி காட்டுவாங்க. ஒரு தடவை நுஐம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சந்தைக்கு போயிருக்கும் பொழுது அங்கே விற்று கொண்டிருந்த ஒரு அழகான போர்வையை பார்க்குறாங்க. அவர்களுக்கு ஒரு பெரிய ஆசை, எப்படியாவது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அந்த போர்வையை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஆசை. ஆனால் அந்த போர்வையை வாங்குவதற்கு உண்டான காசு அவங்க கிட்ட இல்லை. இப்போ என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த போர்வையினுடைய உரிமையாளரை சந்திச்சு இந்த போர்வையை எடுத்துக்கிட்டு என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சன்னிதானத்துக்கு வருகிறார். வந்து நபி அவர்களிடத்துல அந்த போர்வையை எடுத்து என்ன செய்யறாங்க, பெருமானாருக்கு கொடுத்து, நபிய நாயகமே இது என்னுடைய அன்பளிப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதை ஆசையோடு என்ன செய்யறாங்க, வாங்கி கொள்கிறார்கள். காரணம், நபி அவங்க எந்த விதமான அன்பளிப்பையும் அவங்க மறுக்க மாட்டாங்க. அப்போ அருமை தோழர் நமக்கு என்ன செய்யறாரு, அன்பளிப்பு தராரு அப்படின்ட்டு அதை வாங்கி பெருமானார் அவங்க மேலே போட்டு பார்க்குறாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கிறது. இப்போ நபி அவங்க கேட்குறாங்க, நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. நுஐம் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் மிக அருமையாக இருக்குது அப்படின்றாங்க. சொல்லிட்டு சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ் ரொம்ப அழகா இருக்குல்ல, ஆமாம் ரொம்ப நல்லா இருக்கு, சரி இதற்குண்டான காசையும் நீங்கள் அப்படியே கையில் கொடுத்துருங்க அப்படிங்கிறார். இதற்குண்டான காசையும் கையில் கொடுத்துருங்க, உரிமையாளர் நிற்கிறாரு அப்படின்ன உடனே பெருமானார் கேட்குறாங்க, என்ன நுஐம் இது அன்பளிப்புன்னு சொல்லி தானே என்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னாங்க. அப்போ சொல்கிறாங்க, யார சொல்லலாம் அன்பளிப்பு தான், நீண்ட நெடிய நாட்களாக எனக்கு இந்த போர்வை உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசை, ஆனால் வாங்குறதுக்கு என்கிட்ட கையில் காசு இல்லை. அப்போ அதனால் என்ன செஞ்சேன் அப்படின்னா, அந்த உரிமையாளரையும் கையோட கூட்டிகிட்டு வந்துட்டேன், என் புறத்துல இருந்து அன்பளிப்பாக எடுத்துக்கங்க, பிரச்சனை இல்லை, ஆனால் இதுக்கு உண்டான காசை மட்டும் இவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னார். அது கேட்டதும் நபி அவர்கள் புன்முறுவல் பொறுத்து விட்டார்கள், சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். என்னடா இது முரட்டுத்தனமான மொஹப்பத்தா இருக்குது, என்னென்னமோ நான் மொஹப்பத்தை பார்த்துருக்கு, இது வித்தியாசமான மொஹப்பத்தா இருக்கு அப்படின்னு பெருமானாரை சிரிக்க ஆரம்பித்தார்கள் என்று அந்த வரலாறுகள் உண்டு. அப்ப இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சிரிக்க வைத்து விடுவார். அந்த நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, பெருமானாருக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் அவரிடத்தில் இருந்த ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், அவர் கொஞ்சம் மது அருந்தக்கூடிய பழக்கம் உடையவர். அவ்வப்பொழுது மது அருந்தி விட்டு நபி அவர்களுடைய சன்னிதானத்தில் வந்து அதற்காக வேண்டி உண்டான கசையடியும் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த காலகட்டத்தில் ஷரியத்து முறை பிரகாரம் மது அருந்து விட்டால் ஐம்பது கசையடிகள் அடிக்கப்பட வேண்டும். அப்போ அப்போ அவ்வப்பொழுது மது அருந்து விட்டு வந்து கசையடியும் வாங்கி கொள்வார். அப்போ சுற்றிலும் இருந்த சஹாபாக்கள்ல சில பேர் என்ன செஞ்சாங்க, அவரை பார்த்து ஒரு விதமாக சபிக்க ஆரம்பித்தார்கள். ஏன்ப்பா உனக்கு வேற வேலை வெட்டி இல்லையே, எப்போ பார்த்தாலும் மது அருந்திட்டு இங்கே வந்து கசையடி வாங்கி கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் உன்னை நாசமாக்குவானாக மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. அல்லாஹ் உன்னை சபிப்பானாக என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டார்கள். அப்போ இது நபி அவர்களுடைய காதில் விழுந்த மாத்திரத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், லா தலஅனுஹு லா தலஅனுஹு, அவரை நீங்கள் சபிக்க வேண்டாம். காரணம் என்ன தெரியுமா? யுஹிப்புல்லாஹ வ ரசூலா, அவர் அல்லாஹ் ரசூலை நேசிக்கக்கூடியவர், அல்லாஹ் ரசூலை நேசிக்கக்கூடிய மனிதர். ஆகவே அவரை நீங்கள் சபித்தா சபிக்காதீர்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே அவர்களை சபிப்பதை விட்டும் தடை செய்தார்கள். ஆனால் வாழ்க்கை இப்படி அவர்களுக்கு சென்று விடவில்லை. இந்த மது அருந்தக்கூடிய இந்த பழக்கம் என்பது காலம் காலமாக நீடித்து விடவில்லை. வரலாறு சொல்லி தருகிறது, ஒரு கட்டத்தில் அல்லாஹ் ரசூலின் மீது கொண்டிருந்த அந்த அன்பினுடைய பரக்கத்தின் காரணமாக அந்த மது அருந்தக்கூடிய அந்த பழக்கம் என்பது அவரை விட்டு விலகி சென்று சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய ஆட்சி காலகட்டத்திலே ஒரு யுத்தத்தில் பங்கு பெற்று அவர் ஷஹீதாக வீர மரணத்தை சந்தித்தார். ஷஹீதாக அவர் மரணமடைந்தார் என்று வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கியானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதனுடைய அந்த பரக்கத்து இருக்கிறது அல்லவா, அது எந்த அளவுக்கு மாண்புக்குரியது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப என்னதான் நமது வாழ்விலே ஏற்பட்டிருக்கக்கூடிய தவறுகளாக இருந்தாலும் சரி, ஒழுக்கக்கேடான செயல்களாக இருந்தாலும் சரி, அது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது கொள்ளக்கூடிய மஹப்பத்தின் காரணமாக அல்லாஹு தாலா ஒரு கட்டத்தில் அதை அதிலிருந்தெல்லாம் நமக்கு ஒரு விடுதலையை கொடுத்து அது உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி நமக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பார் என்பதற்கு இந்த நாயக தோழர்களுடைய வரலாறு மிகப்பெரிய ஒரு பாடமாக நமக்கு அமைந்திருக்கிறது. அல்லாஹு தாலா மிகப்பெரிய கிருபையாளன், கருணையாளன். இந்த அடியார்கள் எப்படியேனும் இந்த பாவங்களில் இருந்து பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்களாகத்தான் மறுமையிலே தன்னை சந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நமது பாவங்களை விட்டெல்லாம் நம்மை தூய்மைப்படுத்துவதற்கு பல்வேறு விதமான வழிமுறைகளை அல்லாஹு தாலா நமக்கு வகுத்து தந்திருக்கிறான். திருமறையிலே ஒரு வசனம் வரும், மை யஅமல் சூஅன் யுஜ்ஸ பிஹி மை யஅமல் சூஅன் யுஜ்ஸ பிஹி வலா யஜிது லஹு மின் தூனில்லாஹி வலிய்யன் வலா நசீரா. யார் ஒருவர் ஒரு தீமை செய்தாலும் சரி அதற்குண்டான தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம். அப்ப இந்த வசனம் அருள அருளப்பட்ட அந்த நேரத்தில் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், எப்போ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த வசனத்தை ஓதி காட்டினார்களோ அன்றைய தினம் எனது முதுகெலும்பு ஒடிந்தது போன்று எனக்கு ஆகிவிட்டது. காரணம், யார் ஒருவர் என்ன தீமை செய்தாலும் அதற்குண்டான தண்டனை அவர்களுக்கு வழங்கப்படும் என்று அல்லாஹு தஆலா கூறிவிட்டார். அப்ப அதனால இந்த உலகத்தில் நாம் என்ன தவறு செய்தாலும் அதற்குண்டான தண்டனை நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால் அப்ப நமது நிலைமை என்னவாகுவது என்று சொல்லி அபூபக்கர் நாயகம் என்ன செய்யறாங்க, கூனி குறுகி போய் அமர்ந்திருக்கிறார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் நாயகத்தை பார்த்து கேட்கிறாங்க, அபூபக்கரே என்ன ஆயிற்று என்று கேட்கிற பொழுது, நபிய நாயகமே இவ்வாறு ஒரு வசனத்தை நீங்க சொல்லிட்டீங்க, அப்ப நான் நினைத்து கொண்டிருக்கிறேன் நாம் செய்யக்கூடிய எல்லா பாவத்திற்கும் எல்லா தவறுக்கும் அல்லாஹு தாலா தண்டனையை கொடுக்க ஆரம்பித்து விட்டால் நமது நிலைமை என்னவாகுவது என்று நான் அஞ்சி கொண்டிருக்கிறேன். நாட்டும் நான் மட்டுமல்ல, சஹாபா பெருமக்கள் அனைவருக்குமே இந்த கவலை இருக்கிறது என்பதாக இதற்குண்டான விளக்கத்தை அவங்க தெளிவுபடுத்துறாங்க. அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க, அபூபக்கர் அவர்களே, அல்லாஹு தாலா உங்களுக்கு காய்ச்சலை கொடுக்கிறானா இல்லையா? காய்ச்சலை கொடுக்கிறானா இல்லையா? ஆம் யா ரசூலல்லாஹ், காய்ச்சல் வரதான் செய்யுது. அல்லாஹ் உங்களுக்கு ஏதேனும் துன்பத்தை மனக்கவலையை தருகிறானா இல்லையா? ஆம் யா ரசூலல்லாஹ், துன்பம் மனக்கவலை எல்லாம் வரத்தான் செய்யுது. இப்படி ஒரு காய்ச்சல் உங்களுக்கு ஏற்பட்டாலோ அல்லது ஒரு சிறிய துன்பமோ மனக்கவலையோ உங்களுக்கு ஏற்பட்டு அதன் மூலமாக நீங்கள் பாதிப்படைந்தால் அந்த பாதிப்பின் காரணமாக அல்லாஹ் நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிக்க ஆரம்பித்து விடுகிறான். அப்ப அல்லாஹ் சொன்ன வார்த்தை, நீங்கள் செய்த எந்த ஒரு தவறை செய்தாலும் அதற்குண்டான தண்டனை கிடைக்கும் சொன்னானா இல்லையா? அப்ப அந்த தண்டனை எப்படியெல்லாம் உங்களுக்கு போக்கப்படுகிறது என்று சொன்னால், உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிறிய துன்பமாக இருந்தாலும் சரிதான், அந்த துன்பத்தின் மூலமாக அந்த தண்டனைகளை அல்லாஹ் இந்த துன்யாவிலே கொடுத்துடுறான். இந்த துன்யாவில் அந்த தண்டனைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டு நாளை மறுமையில் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நல்லடியார்கள் கூட்டத்தில் நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு பிறகுதான் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சமாதானம் அடைந்தார்கள் என்று அந்த வரலாறுகளை காண முடிகிறது. பெருமானார் இப்படி ஒரு வார்த்தையும் சொல்லுவாங்க. அது ஆயிஷா நாயகிட்ட அந்த ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இதனுடைய தப்சீரிலே வேறு விரிவுரைகளிலே இந்த ஆயத்திற்குண்டான விரிவுரைகளை இமாம்கள் சொல்லித் தருகிற பொழுது இந்த ஆயத்தின் மூலமாக யாரெல்லாம் கவலைப்பட்டார்கள், யாராருக்கெல்லாம் நபி அவங்க எப்படியெல்லாம் அந்த கவலைக்கு சமாதானம் சொன்னாங்க அப்படிங்கிற அந்த தவறுகளை சொல்லிக்கிட்டு வரும் பொழுது அப்ப ஆயிஷா நாயகியும் சொல்றாங்க, யாரா சொல்லலாம், திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்களிலே மிகவும் கடினமான வசனம் எனக்கு இதுதான், ரொம்ப கடினமான வசனம் இதுதான். யார் தவறு செய்தாலும் தண்டனை கிடைத்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்லிட்டான் அப்படின்னா அப்ப இதிலிருந்து யார் தான் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும்? எல்லாருமே தவறு செய்யக்கூடிய மக்கள் தானே. அப்ப எல்லாருக்குமே தண்டனை கிடைக்கும்னா மனிதர்களுடைய நிலைமை என்னவாகுவது என்று நான் அஞ்சி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆயிஷா நாயகிக்கு இதே சமாதானம் சொல்றாங்க. கவலை ஏற்படுகிற பொழுது காலில் ஒரு சிறு முள் குத்தி விட்டாலும் கூட அந்த முள் குத்தியதன் காரணமாக ஒரு துன்பத்தை நீங்கள் அனுபவித்தால் அதற்கும் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்லுவாங்க. யாராவது ஒருவருடைய பாக்கெட்டிலிருந்து அவரது பையிலிருந்து பணம் தொலைந்து விடுகிறது என்று வையுங்கள், பணமோ ஏதாவது ஒரு பொருளோ தொலைந்து விடுகிறது. தொலைந்து விட்டு சிறிது நேரம் அந்த பணத்தை அந்த பொருளை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். என் பணம் காணாம என் பொருள் காணா போச்சுன்னு தேடிக்கிட்டு இருக்கிறார். தேடிக்கொண்டிருந்து சிறிது நேரத்திற்கு பிறகு அவருக்கு அந்த பொருள் திரும்ப கிடைத்து விடுகிறது. கிடைத்து விட்டவுடனே அவர் சமாதானம் அடைகிறார், நிம்மதி நிம்மதி அடைந்து விடுகிறார். ஆனால் அந்த இடைப்பட்ட நேரம் இருக்கு இல்லையா, தொலைந்து போனதிலிருந்து பணம் கிடைக்கிற வரைக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவர் எவ்வளவு மன கவலைப்பட்டாரோ அந்த மனக்கவலைக்கும் அல்லாஹு தாலா அவரது பாவத்தை மன்னிக்கிறான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அப்ப அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு கருணையாளன்! இந்த அடியார்கள் அவர்கள் செய்த பாவங்களுக்கு இந்த துன்யாவிலே அவர்களுக்கு என்ன செய்யணும், தண்டனை கிடைக்கப்பட்டு அவைகளெல்லாம் மன்னிக்கப்பட்டு நாளை மறுமையில் அவர்கள் நரகத்தை சந்திக்க கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய ஏற்பாடுகள் இவை. அப்ப ஒரு கவலை ஏற்பட்டாலே அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசித்தால், பெருமானாரின் மீது முஹப்பத்தை வெளிப்படுத்தினால் நமது பாவங்கள் மன்னிக்கப்படாதா இல்லையா? நமது நற்குணங்கள் எல்லாம் அது மேம்படாதா இல்லையா? நமது இம்மை வாழ்வும் மறுமை வாழ்வும் சிறக்காதா இல்லையா? அப்ப ஆகவே மஹப்பத்து நபி என்பது அது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அப்ப இதை இளைஞர்களுடைய உள்ளத்திலே ஊட்டியாக வேண்டும். அது பெண் மக்களாக இருந்தாலும் சரிதான், ஆண் மக்களாக இருந்தாலும் சரிதான். அப்ப இன்றைய காலகட்டத்தில் எதை எதையோ நேசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், யாரை யாரையோ நேசிக்க நேசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய உள்ளங்களிலே நீங்கள் நபியை நேசிக்க ஆரம்பியுங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது காதல் வயப்பட்டு பெருமானாரை புகழ ஆரம்பியுங்கள், பெருமானாருடைய அந்த வழியில் செல்ல ஆரம்பியுங்கள் என்று அவர்களுக்கு உண்டான அந்த வழிமுறைகளை நாம் சொல்லித் தருகிற பொழுதுதான் அந்த உயர்ந்த அந்தஸ்து என்பது, அந்த தலைமை பண்பு என்பது அவர்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மேற்கொண்டு பல்வேறு விதமான தகவல்களை உங்களுக்கு மத்தியில் வழங்குவதற்காக வேண்டி சிறப்புக்குரிய உஸ்தாத் பெருந்தகைகள் எல்லாம் இங்கே வீற்றிருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இங்கே குழுமி இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இதனுடைய எல்லா விதமான பரக்கத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. குறிப்பாக நமது இல்லங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், வாலிப பெண்கள் அனைவர்களுடைய வாழ்விலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா விதமான மேன்மைகளையும் உயர்வுகளையும் அவர்களுக்கு வழங்கி அருள் புரிவானாக. இன்றைய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான சமூக சீர்கேடுகளை விட்டும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமது இளைஞர்களை பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.